ஆ அன்றைக்கி பேசி எத்தனை நாள் இருக்கும்?
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சரின் உதவி மையத்திற்கு அழைத்தமைக்கு நன்றி. உங்களின் கோரிக்கை இனி எங்களது வசம்.
அன்றைக்கி பேசி எத்தனை நாள் இருக்கும்?
முதலமைச்சரின் உதவி மையத்தின் மூலம் உங்களின் கோரிக்கைகளை பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்யப்பட்ட மனு குறித்த தற்போதைய நிலையினை தெரிந்து கொள்ளலாம்.
டேட்டு தெரியுமா?
உங்களின் அழைப்பினை எங்கள் அலுவலர் சிறிது நேரத்தில் ஏற்பார்கள்.
சரி, மெசேஜெலாம் அழைச்சிட்டேன் தலைவரே, மெசேஜ் அழைச்சிட்டேன்.
தயவு கூர்ந்து இணைப்பில் காத்திருக்கவும்.
ஹலோ.
வணக்கம், முதலமைச்சர் உதவி மையத்திற்கு வரவேற்கிறேன். என் பேர் கார்த்திகா. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம் சொல்லுங்கள். ஹலோ, கேட்குதுங்களா?
ஆ மேடம் வணக்கம் மேடம். திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கள், என்ன கோரிக்கை?
திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்துலேருந்து.
ஓகே ஓகே
திருவாரூர் மாவட்டத்தில் ராணுவ நகர்னு, ராணுவ நகர் அதில் வந்து பாதாள சாக்கடை ஓடிக்கிட்டே இருக்கு மேடம்.
சொல்லுங்கள்.
ஒரு பிளாட்டு ரோடே ஃபுல்லாகிட்டு ஒரே நாற்றமாக இருக்குது.
ஓ
ஒரு ஆறு மாதமா ஓடிக்கிட்டு தான் இருக்குது அந்த பிளாட்டு ஃபுல்லாகவே. இப்போ மழையில் இன்னும் மோசமாக போயிட்டு மழை தண்ணியும் குறைஞ்சிட்டு எங்கள் மற்ற எல்லா இடத்துலையும் இது மட்டும் குறையல.
ஓகே
எல்லாருக்கும் ஜுரம் வந்துட்டு இப்போ எல்லாம் பெட்டில் இருக்காங்க. ஒரு ஆறு ஏழு பேர். ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
ஓகே
ஏற்கனவே நான் ஃபோன் அடிச்சிருப்பேன். இந்த நம்பருக்கு பாருங்கள், கம்ப்ளைண்ட் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அடிச்சிருப்பேன் பாருங்கள். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இன்னும் எதுவுமே எந்த ஆமாம், ஐயப்பன் பேர்.
ஐயப்பன்களா? டிசம்பர் பதினெட்டாம் தேதி மனு கொடுத்துருக்கீங்க. உங்களோட மனு ஏற்கப்பட்டு திருவாரூர் கமிஷனர் முனிசிபாலிட்டிகிட்ட இருக்கு மனு.
ஆ
அதிகாரி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. பாதாள சாக்கடை கழிவு நீர் வெளியேறுவதை சரி செய்து தர கோருதல் தொடர்பாக மனு கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம், அதே தான் மேடம் மேடம் அதே தான் கொடுத்துருக்கேன்.
அவங்க சைட்லேருந்து என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, மனுவில் மனுதாரர் குறிப்பிட்டுள்ள மருதப்பட்டினம் ராணுவ நகர் பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வெளியேறுவதை தற்போது சரி செய்யப்பட்டு நல்ல முறையில் இயங்கி வருகிறது என்ற விவரம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் இங்கே பாருங்கள், இந்த நான் அது செல்லு, அந்த செல்லு ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவாங்க மேடம் சிஎம் செல்லுக்கு.
அது நீங்கள் மெயில் அனுப்பலாம் சார்.
மெயிலு அது நம்பரு தெரில மேடம், அது கொடுக்குறீங்களா எனக்கு கொஞ்சம் வசதியாக போயிடும். ஏன்னா நாங்கள் போய் சொன்னால் அவங்க இல்லை.
இல்லை முதல்வரின் முகவரி மெயில் அனுப்பலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சரி இருங்க, ஆ உண்மையை நம்ம சொல்கிறதுனா அவங்க பாருங்க. ஆ சரி மேடம்.
சரிங்களா? மெயில் அனுப்புங்க, நீங்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகேங்களா?
மேடம் ஃபோட்டோ எடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி டேட்டு இன்றைக்கி பார்த்து இன்றைக்கி டேட்டு செல்லில் அனுப்பிவிட்டா தான் தெரியும் என்னன்னு. நாங்கள் போய் சொல்கிறோமா?
அதான் சார் இந்த பதிலும் கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கான நடவடிக்கை எடுக்கல. ஆனால் தவறான பதில் கொடுத்துருக்காங்க. அப்படிதான் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து மனு ரீஓப்பன் பண்ணுறோம், நடவடிக்கை எடுப்பாங்க. சரிங்களா?
சரி மேடம்.
ஓகேங்களா சார்? மேல்முறையீடு பண்ணுறோம். முதலமைச்சர் உதவி மையத்துக்கு நன்றி.
வீடு நம்பர் இருபத்தி ஒன்று, ராணுவ நகர், மருதப்பட்டினம். பாதாள சாக்கடை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டினோம். கட்டி ஒரு ஆறு மாதம் ஓடாமல் இருந்தது. அதுக்கு பிறகு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஒன்று முனிசிபாலிட்டியில் போய் நாங்கள் எல்லாம் வரியெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து எங்கள் இதை வந்து பார்க்குறேங்கிறாங்க. வந்து பார்த்துட்டு நாளைக்கு வந்துடுவாங்க ஆளுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான். வேறு எதுவுமே இது வரையிலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. எல்லாருக்கும் உடம்பு சரி படும் போது குழந்தைங்களுக்கு ஒரு குடி வச்சுருக்கோம். அந்த பிள்ளைய தூக்கிட்டு அங்கே போயிட்டாங்க ஊருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்கிறது? நாற்றம் தாங்க முடியல. எங்களை எனக்கே ஒரு நாளைக்கு மூச்சு திணறல் மாதிரி வந்துட்டு நான் போய் கீழே இறங்கி வாங்க போயிடுவோம் அப்படின்னு கூட சொல்லிட்டு போனேன்.
மருதப்பட்டினம் இராணுவ நகரில் பாதாள சாக்கடை கண்டினியூவாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு மூணு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அது எதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு ஒரு வருஷமாக பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. போய் போய் கொடுத்து கொடுத்து சரியாகல. ஒரு ஏழு எட்டு பேர் பெட்டில் இருந்தாங்க. ஆஸ்பத்திரியிலேருந்து பெட்டில் இருந்து இப்போ தான் வந்திருக்காங்க. திரும்பி ஒரு வாரம் ஓடுனுச்சு, ஒரு வாரம் நிப்பாட்டி இருந்துச்சு. ஒரு இப்போ சேர்ந்து கடுமையாக ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்போ திரும்பி பெட்டிஷன் சிஎம் செல்லுக்கு அனுப்பிவிட்டோம். அனுப்பி விட்டதுக்கு அவங்கள்ட்ட ஒப்புதல் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நான் சரி செஞ்சிட்டேன், திருவாரூர் நகராட்சி வந்து கண்டினியூவாக வேலை பார்த்து முடித்து சரி செஞ்சு இப்போ நல்ல விதமாக இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. திரும்பி அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சரி செஞ்சாச்சு, திரும்பி திரும்பி பொய் சொல்கிறீங்களான்னு எங்களே திருப்பி கேட்குறாங்க. இது உண்மையாக பொய்யான முதலமைச்சர் பார்வைக்கு இது போய் ஆகணும். மக்களும் இதை பார்த்து இது ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.